என் கண்ணின் மணியே, எப்பொழுதுமே மற்றவரின் மகிழ்ச்சியை உனக்கான மகிழ்ச்சியாக நீ எண்ணிக்கொண்டு இருக்கும்போது உனக்கான சந்தோஷத்தை இப்பொழுது தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நீ சர்வ நிச்சயமாக நிலையான ஒரு விஷயத்தை பற்றி தான் என்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி கொள்ளப் போவதே இல்லை. நீ தேடப்படும் இதயமாகவே எப்பொழுதும் மாறப்போகிறாய். தேவையற்ற இடங்களில் விமர்சனங்களை தவிர்த்துவிட்டு உன் மனதை சிதைத்தவர்களை பற்றியெல்லாம் கலங்கிக் கொள்ளாதே. யார் இருக்கிறார்கள், யார் இருக்கிறார்கள் என்ற கேள்விக்கான பதிலை நான் கொடுப்பதற்கு இந்த தாய் வந்திருக்கின்றேன். உன் கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயம் நிகழ்ந்தே தான் தீரும். இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. யார் ஒருவர் உனக்காக இல்லையோ என்று எதிர்பார்த்திருந்த காத்திருந்த தருணத்தில் உனக்கான ஒரு பெண் உன்னை தேடி வரத்தான் போகிறாள். சில சமயங்களில் நம் வாழ்க்கையே மாறிவிட்டதோ இவ்வளவுதானோ என்று நினைத்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே நமக்கான நிலை இதுதான் என்று நமக்கு உணர்த்திவிட்டு சென்ற போதிலும் நாம் எதை தேடுகின்றோமோ அதை நம் கையிலே தந்து நம் தாயானவள் அழகு பார்க்கத்தான் போகிறாள். அப்படிப்பட்ட நிலையைத்தான் இப்பொழுது நான் உனக்கு உணர்த்தப் போகிறேன். சொற்களால் நட்பும் அங்கு பாலம் அமைக்கலாம், பகையும் தரலாம். எதை தேர்வு செய்வது என்பது நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட விஷயத்தை தான் இப்பொழுது உன் கையில் கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யாரிடம் நட்பு பாராட்டினாலும் சரி, எவரிடம் எதை பேசினாலும் சரி, சற்று கவனமாகவே பேசிக்கொள். ஏனென்றால் ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் என்பது போல உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதற்கு நீதான் பொறுப்பேற்று கொள்ள வேண்டும். நீ பேசிய வார்த்தைகளில் கவனத்தோடு செயல்பட்டால் அந்த நட்பானது உன் காலம் வரை அங்கு வந்து கொண்டே இருக்கும். சில சமயத்தில் நாம் கடந்து வருகின்ற பாதையில் நம் வார்த்தைகளை கூட அங்கு தவறாக புரிந்து கொள்கின்ற தருணமும் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அத்துணை நிலைகளையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான தேடலை தருவது இந்த தாய் என்பதை மட்டும் புரிந்து கொள். எப்பொழுதுமே நம்மிடம் இருப்பதை விட நமக்கான மற்றவர்களிடம் இருப்பதுதான் அங்கு நமக்கு ஆசையை கொடுத்து கொண்டே இருக்கும். அவரிடம் அது இருக்கின்றது, இது இருக்கின்றது, நமக்கானது ஒன்று நம்மிடத்தில் இல்லையே என்று எண்ணிக்கொள்ளாதே. எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் வாழ்க்கைக்கான பாதையை தேர்ந்தெடுப்பது நானாக இருக்கும்போது உனக்கான உறவு உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையின் லட்சியத்தை அடையத்தான் போகிறான். எந்த விஷயத்தில் உனக்கு நான் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றேனோ அந்த விஷயத்தின் நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்வதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். வெற்றி என்பது நமது எண்ணங்களையும் தேடல்களையும் பொறுத்துதான் அமைகிறது. அந்த வெற்றியை நாம் கை கட்டும் தூரத்தில் வைத்துவிட்டு ஏன் இவ்வளவு அல்லல் பட்டு கொண்டு இருக்கின்றோம் என்றுதான் தெரியாமல் நீ அங்கு கண் விழித்து காத்து கொண்டு இருக்கின்றாய். அதுதான் விதியின் விளையாட்டோ என்று விட்டுவிட்டால் உன் தடங்கல்கள் தான் அங்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். என்ன தடங்கல்கள் வந்தாலும் என்னை ஆட்டிவிப்பது என் தாய் வராகியாகத்தான் இருக்கின்றாள். அவள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்து நேர்ந்து விடப் போகிறது? அவளே இறுதியில் வெற்றியையும் தரப்போகிறாள். சோதித்து பார்ப்பதும் அவளை, சோதனையை தருவதும் அவளை, வெற்றியில் தருவதும் அவளை என்பதில் மட்டும் உறுதியாக இரு. எது வந்தாலும் அவள் ஆணைப்படி என்னை வந்து கொண்டு இருக்கும் போது ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தருவதற்குத்தான் என்னை இப்படி ஆட்டிவித்து கொண்டு இருக்கின்றாள் என்பதை உணர்ந்து கொள். உனக்கான விஷயத்தில் உனக்கு வெற்றியை தருவதற்கு நான் இருக்கும்போது எதற்காக தங்கமே மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? உன்னால் நிச்சயம் முடியும் என்ற ஒன்றை நான் உனக்காக அனுப்பி வைத்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட பெண்தான் உன்னிடத்தில் உன்னை வந்து சேரப்போகிறாள். அப்படி ஊக்கப்படுத்தும் உண்மையான உறவுதான் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறார். ஏக்கங்கள் தீரப்போகும் அந்த நாளை நெருங்கிவிட்டாய். அவர்களால் நீங்கள் விழப்போகும் தருணங்களிலெல்லாம் எழுந்து நின்று உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை எட்டப் போகிறாய். உன்னை முன்னேற்ற பாதையை அழைத்துச் செல்வதற்கு இந்த வாராகி தாயே அவள் உருவத்தில் வந்துவிட்டாள் என்று எடுத்துக்கொள். நீயோ நினைத்தாயல்லவா, நான் கண்ணீர் விடும் போதெல்லாம் என் கண்ணீரை துடைப்பதற்கு கூட யாருமே இல்லை என்று. இதோ உன் கண்ணீரை துடைப்பதற்கு அவளே நேரில் வந்து இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையும் கள்ளங்கபடம் இல்லாத இயல்பான பேச்சும் தான், யாரையும் காயப்படுத்தாத எண்ணம் தான் உன் அன்பை அங்கு உயர்த்தி கொண்டே இருக்கும். உன்னை யாரென்று நிரூபித்து கொண்டே இருக்கும். என் கண்ணின் மணியே, உனக்கான நிலையை உருவாக்கி தருவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ மற்றதை பற்றியெல்லாம் கவலையும் கலக்கமும் அடையாதே. நீ ஒருவரிடம் பேசுவதற்கு முன்பதாகவே தனக்குள்ளே சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய், என்ன பேசலாம் ஏது பேசலாம் என்று. ஆனால் ஆயிரம் குழப்பங்களோடு மனதில் நிலைநிறுத்தி கொண்டு இருக்காதே என்று தான் சொல்கிறேன். என்ன பேசலாம் என்று முடிவெடுப்பது சரியான தருணமாக இருந்தாலும் நீ எப்படி பேசுவது என்ன பேசுவது என்பதை தாண்டி நீ என்ன நினைப்பார்களோ என்று எடுத்துக்கொள்ளாதே. உன் மனதில் உன் மனசாட்சிக்கு உட்பட்டு உன் செயலை செய்து கொண்டு இருக்கும்போது இங்கு யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. துணிச்சலான உன் முடிவை தைரியமாக எடுக்க கற்றுக்கொள். அதுவே உன் வாழ்க்கையில் பாதி பிரச்சனையை சரியாக்கிவிடும். இங்கு நமக்கான புண்ணிய காலம் நிறைய வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மறந்து விட்டும் கூட ஐயோ நமக்கு நாம் கூட யாருமே இல்லையே என்று எண்ணி விடாதே. இதோ தர்மத்தின் பாதையில்தான் நீ சென்று கொண்டு இருக்கின்றாய். தயக்கமின்றி உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். உனக்கான வாழ்வை நான் தர காத்திருக்கும் போது நீ எதற்காக தங்கமே உன் மனதில் ஏதோ ஒன்றை இழந்தது போல் தவித்து கொண்டே இருக்கின்றாய். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையை வாழ வைப்பதற்கான நல்லதை நான் தர வந்து இருக்கும் போது வெற்றிக்காக காத்திருக்கும் தருணம் உன்னை தேடி வரத்தான் போகிறது. எத்துணை சோதனைகளும் வேதனைகளும் உன்னில் தாங்க முடியாத அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருந்தாலும் சரி, அத்தனையும் மீறி உனக்கான வாழ்க்கையை நிலையாக பெற்றுக்கொள்வது இந்த தாயினால் மட்டும்தான் முடியும். நீ உனக்கான பெருவாழ்வை வாழ்வதற்கான நிலையை எட்டி விட்டாய். உன் காலம் இப்பொழுது சதி செய்து விட்டதோ என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலை மாறி உனக்கான விதியை தீர்மானிக்கும் நிலையில்தான் இந்த தாய் வாராகி உன்னை தேடி வந்து விட்டேன். மாற்றத்தால் என்ன எண்ணம் நிகழப்போகிறதோ என்று யோசித்து கொண்டிருக்கும் வேளையிலே அந்த மாற்றம் உனக்கானதாக இப்பொழுது மாறப்போகிறது. அது உன்னிலிருந்தே ஆரம்பிப்பதற்கான நல்ல நேரத்தை நான் தொடங்கிவிட்டேன். வாழ்வில் எதிர்கொள்ளும் சிக்கல்களை சிரித்து கொண்டே கடந்து போக முடிந்தால் உலகில் உன்னை விட வலிமையானவர் இங்கு யாரும் இல்லை. என்னதான் நிலை வந்தாலும் ஒரு கட்டத்தில் மனம் சோர்வடைந்து விடுகிறது தாயே என்றுதானே உன் மனதிற்குள் தீராத வலிகளோடு போராடி கொண்டிருக்கின்றாய். அதுவும் இயல்பான ஒன்றுதான். அழுகையின் குரல் மூலம்தான் என்னை வந்தடைய முடியும் என்று நீ நினைத்து விட்டாய். என் கண்ணின் மினையே, அப்படி என்றால் என் முன்னே வந்து அமைதியாக உட்கார்ந்து என்னை மட்டுமே நினைத்து கொண்டு தியானித்து பார். உன் தியானத்தின் வழியிலும் உன் மௌனத்தின் வழியிலும் நான் உனக்கான வழியில் இதைத்தான் செய்ய போகிறேன் என்று என் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் நேரமும் வந்துவிட்டது. வெற்றிக்காகத்தானே இவ்வளவு கால போராட்டம், இவ்வளவு கால ஓட்டம். இந்த ஓட்டமும் சாட்டமும் என்னைக்குத்தான் முடிய போகிறதோ என்று நீ நினைக்காதே. என் கண்ணின் மணியை எல்லாம் சிறிது காலம்தான். இந்த நிலையான விஷயம் இப்படியே இருந்து விடுமா என்று எண்ணி விடாதே. யார் சொன்னது? உன் கஷ்டமும் காயமும் நிலையில்லை, உன்னை காயப்படுத்தியவர்களும் நிலையில்லை. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையின் இந்த நிலை மட்டும் நிலையாக மாறிவிடுமோ என்று எண்ணி விடாதே. இந்த விதியின் போக்கிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்குத்தானே உன் வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் மனமென்னும் கோவிலில் என்னை குடியிருக்க வைத்திருக்க விட்டு விட்டு என் கண்ணின் மணியே நீ சந்தேகத்தோடு இருக்கின்றாய். எல்லாம் இந்த தாயானவளால் சர்வ நிச்சயமாக முடியும். இந்த தாயின் மூலம்தான் எனக்கான வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றாள் என்பதை உணர்ந்து கொள். விஸ்வரூபம் எடுக்கின்ற பிரச்சனை பற்றி கலங்கிக் கொள்ளாதே. அந்த விஸ்வரூபம் எடுக்கின்ற பிரச்சனை தான் உன் வாழ்க்கையில் அங்கு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்கப் போகிறது. மனதில் இருக்கின்ற கவலைகள் என்னதான் உன்னை வந்து சூழ்ந்து கொண்டாலும் அத்தனை விஷயத்திற்கும் நடுவிலே இந்த தாயானவள் ஒளியின் உருவமாக நான் குடிக்கொண்டு இருக்கின்றேன். என்னை வணங்கிவிட்டு செல். என்னை வணங்கிவிட்டு உன் முடிவுகளை எடு. உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன் வெற்றியை தீர்மானிக்கும் காரணியாக நானே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனம் தளர்ந்து விடாதே. சோகங்கள் உன் தலை தூக்கி கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. நான் யார் முன்னால் தரமுயர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தேனோ தாயோ, இப்பொழுது நிலை குனிந்து விட்டேனே, தலை குனிந்து விட்டேனே என்று உன் தரத்தை நீயே தாழ்த்தி விடாதே. உன் கரத்தை பற்றி கொள்வது யாரென்று நினைத்தாய்? இந்த வாராகி சர்வசாதாரணமாக என்று நினைத்துவிட்டு கடந்து விடாதே. இந்த தாய் உனக்காக உன்னிடத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதில் செய்வதற்காக எந்த ரூபத்திலும் வந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படித்தான் உன் பிரியமானவளின் மூலம் வந்து உனக்கானதை செய்வதற்கு வந்திருக்கின்றேன். அந்த பெண்ணின் உறவை மட்டும் தவற விட்டு விடாதே. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானது உன்னை வந்து சேரும்.
ஓம் வராகி தாயே போற்றி.